இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா கோமதி தன்ற அண்ணன் செய்த செயலை மருமகள்களுக்கு சொல்லி பேசி கொண்டிருக்கிறார். பிறகு மீனா ராஜியை பார்த்து சோரி அத்தை சப்போர்ட் பண்ண போய் உங்கள் அம்மாவோட கோபமாக பேச வேண்டிய நிலைமை வந்துட்டுன்னு சொல்கிறார். அதை கேட்ட மயில் உனக்கு இப்போ தான் புரிஞ்சுதா, பேசும்போது தெரியலையா என்று சொல்லி கேட்கிறார். மேலும் அவங்க உனக்கு அம்மா மாதிரி தானே இப்படியா பேசுவ என்று கேட்கிறார் மயில். அதனை அடுத்து ராஜி மீனாவை பார்த்து அதுதான் கதைக்க வேண்டியதெல்லாம் கதைச்சிட்டீங்களே, இனி என்னத்தை சொல்கிறது அப்படின்னு சொல்கிறார். மேலும் எங்க அம்மா கிட்ட இப்படி பேசி இருக்கக்கூடாது என்கிறார் ராஜி. அதனை அடுத்து பாண்டியன் கடையில் பழனியை யோசிச்சு கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து அங்கே செந்தில் போய் பழனி மாமா போனதால நீங்கள் வருத்தப்படாதீங்க என்று சொல்கிறார். மேலும் வேறு யாரையும் வேணும்னு சொன்னால் வேலைக்கு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறார் செந்தில். இதை கேட்ட பாண்டியன் சரவணனை பார்த்து இவன் எதுக்கு இங்கே வந்து வந்து துக்கம் விசாரிச்சு கொண்டிருக்கான் என்று கேட்கிறார். அதனை அடுத்து செந்தில் கதிர் கேட்ட அப்பா இப்போ வரைக்கும் மாறவே இல்லைன்னு சொல்கிறார். அதை கேட்ட கதிர் ஏன் இப்படியெல்லாம் வந்து பேசுறீங்க என்று கேட்கிறார். பிறகு கதிர் தான் மாமாவோட கடைக்கு போய் வாழ்த்து சொல்ல போறேன் என்று கிளம்புகிறார். அதனை அடுத்து கதிர் வந்து பழனி கிட்ட போய் வீட்டில் பேசின எல்லாமே பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.